தொல்லியல் துறையில அவங்க மனு கொடுத்துருக்காங்க முன்னாடி. தொல்லியல் துறை வந்து அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்ட்டு. அப்போ தொல்லியல் துறைக்கான அதிகாரம் அது வந்து புரொடெக்டட் மோனுமெண்ட், அது ஜவாரி டெம்பிள் அப்படின்ட்டு கஜூரா அந்த அந்த டெம்பிள் பல கோயில்கள் அடங்கியது. அது யாரா நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்க ரொம்ப கஜூரா டெம்பிள் ஃபேமஸ் பல காரணங்களுக்காக. அதனால அதுல ஒரு டெம்பிள், அதுல ஒரு கோயில்ல இருக்கக்கூடிய அதை வந்து பண்ண சொல்லி கேட்கறாங்க. அப்போ தொல்லியல் துறை சொல்லுது, நான் பண்ண முடியாதுங்க, இருக்கிறத அப்படியே வச்சு பழமையை காப்பதுதான் தொல்லியல் துறையுடைய நோக்கம் அப்படின்னு. அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, இந்த அதிகாரம் ஏஎஸ்ஐ தொல்லியல் துறைக்கு தான் இருக்கு, எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவுல இல்லை, ஓரலா சொல்றாரு, கோர்ட்டை பண்ண முடியாது, ஏஎஸ்ஐ பண்ணணும், நீ வேணா போய் கடவுள்கிட்ட முறையிடு, நீ சொல்ற எந்த கடவுள் சொல்றியோ விஷ்ணு கிட்ட முறை, இவ்வளவுதான் சொல்றாரு. இந்த நிகழ்ச்சி நடந்து அன்னைக்கு பதினாறாம் தேதி முடிஞ்சிடுது. அது அடுத்த அன்னைக்கே அன்னைக்கே தீர்ப்பு வருது. அவர் சொல்றாரு, இது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் அல்ல, இது பப்ளிசிட்டி இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் சொல்றாரு. வழக்கமா அந்த சொல்றது இந்த வார்த்தைகள் அதை சொல்லி அந்த வழக்கு அதோட முடிவுக்கு வந்துடுது. அதுக்கு அடுத்து என்ன நடந்ததுன்றது தான். இந்த செருப்பு அடிக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த நிகழ்ச்சி நடந்தவுடன் தொடர்ந்து ட்ரோலிங், இணைய வழி தாக்குதல், அதை நீங்க பாருங்க தயவு செய்து, இணைய வழி தாக்குதல், மிசைல்ஸ் இருக்குல்ல, ஏவுகணை தாக்குதல் மாதிரி இந்த சங்கிகள் தொடர் தாக்குதலை இதை நடத்துறாங்க. அதாவது இதை இதை சம்பந்தமாக அதனுடைய விளைவாக சீஃப் ஜஸ்டிஸ் ரெண்டு நாள் ஓப்பன் கோர்ட்ல இதை பத்தி விளக்கம் கொடுக்கிறார். அவர் சொல்றாரு, எனக்கு வந்து யார் எந்த மதத்தின் பேரிலும் எனக்கு காழ்ப்பு கிடையாது. அதுக்குன்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து ஒரு அம்பேத்கரியவாதி.